Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோஸ் தான் இதெல்லாம். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இதில் என்ன சொல்ல வந்திருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் எப்பவும் போல 4, 4:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்து குளிச்சுட்டு வாசல் கழுவி கோலம் இடலான்னு சொல்லிட்டு போட்டால் கரண்ட்டு போயிடுச்சு. காலையில் ஃபுல்லாகவே போயிடுச்சு கரண்ட்டு. இருட்டில் ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஃபோன் லைட்ஸுங்களை வச்சு தான் வந்து மேனேஜ் பண்ணியிருந்தேன். எமர்ஜென்சி லைட்டுக்கும் வந்து சார்ஜர் போடாமல் விட்டுட்டேன்னா அதனால் ஃபுல்லாகவே இருட்டாக இருந்தது. சரி, டிஃபன் அவங்களுக்கு லஞ்சு கட்டணும் இல்லைங்களா, சரி சிம்பிளாகவாது ஏதாவது தயிர் எதனா வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சாப்பாடும் பால் மட்டும் டீக்கு போட்டுருந்தேன். அது மட்டும் செஞ்சிடலான்ட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 6 மணிக்கு நான் சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு கரண்ட்டு வந்துடுச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருட்டிலே கும்பிட்டுருப்பேன் பாருங்கள். சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு வீட்டு வேலைக்கு பசங்க ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க கிளம்பிட்ட பிறகு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு துணி நேற்று காய வச்சுருந்தேன்ல, அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து ஷெல்ஃபுங்கில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்ருந்தேன். ஏன்னா எனக்கு தைக்கிற டைம் இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் வந்து அப்படியே குப்பை மாதிரி கிடக்கும். அம்மா இருந்தாங்கன்னா அம்மா வந்து செய்வாங்க. அம்மா கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, அதனால் வர முடியல. அதனால் சரி நானே மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வீடு க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மடித்து எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இவ சும்மா இதை பற்றியே பேசுகிறாளே அப்படின்னு யோசிக்காதீங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதுவும் பெண்களுக்கு தேவையான விஷயம் இதெல்லாம். ஆல்ரெடி போன வீடியோலேயும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்திருப்பேன். எப்போவுமே ஒருத்தரை நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம கையில் நம்ம தொழில் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுதான் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தவங்க கை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நான் இதை அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னு ஏன்டா சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. இது ரொம்ப முக்கியமானது பெண்களுக்கு. அவங்க வந்து எப்படி சொல்கிறது அதை, அப்போ தான் ஒரு தைரியமாக இருப்பாங்க. நம்மளும் சம்பாதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் இருக்கும் அவங்களுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் இருந்தே பணம் சம்பாதிக்கலாம். அதிகமாக இல்லைனாலும் கம்மியாகவாது சம்பாதிக்கலாம். நம்ம கையில் அதை வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின் டைலரிங் தொழிலை தான் நான் மெயினாக சொல்லுவேன். நிறைய இந்த மாதிரி வீட்டிலேருந்தே செய்கிற மாதிரி இருக்குது வேலைங்கள்லாம். டைலரிங் தொழிலை தெரிஞ்சாலே போதும். ரொம்ப ஃபுல்லாகவே நம்மளுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக தெரியணும்னு இல்லை. நார்மலாக மிஷின் ஓட்ட தெரிஞ்சாலே போதும், மிஷினை மிதிக்க தெரிஞ்சாலே போதும். நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் கூட ஒன்று சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு புடவை ஓரம் அடித்தாலே ஒரு புடவைக்கு ஒரு ஒரு ஏரியாவில் 20 ரூபா வாங்குவாங்க, ஒரு ஒரு ஏரியாவில் 25, 30 கூட வாங்குவாங்க. ஏரியாவை பொறுத்தது அது. ஒரு நாளைக்கு 10 புடவை அடித்தாலே 200 ரூவா சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகளோ இல்லை கிழிஞ்ச துணி வாங்கி தைக்கிறதோ, அதே மாதிரி வந்து இந்த கட் பீஸ் கடைங்களெல்லாம் துணிங்களை கொடுப்பாங்க அடிக்கிறது, தலைக்காணி உறை அந்த மாதிரி, அதை கூட வாங்கி தைக்கலாம். நான் இதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் நான் வந்து அபிஷேகமே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஓர டைமில் 1 to 2 ஓர டைமில் போடலாம். ஏன்னா காலையில் என்னால் போட முடியல. வெற்றிலை தீபம் போடணும் இல்லைங்களா? 1 to 2 காலையில் நான் 6 to 7 போடுவேன். இப்போ என்னால் அந்த கரண்ட் இல்லாததால் என்னால் டைம் இல்லை செய்கிறதுக்கு. சரி மதியமாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அபிஷேகம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு சிம்பிளாக வெறும் பாலை வச்சு மட்டும் பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி அவங்கவுங்க இடத்துல உட்கார வச்சுட்டேன். அவங்களுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தீபாராதனை காட்டிவிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டிச்சிங் வேலையை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து இந்த வெற்றிலை தீபத்தை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த வெற்றிலை தீபம் வந்து எனக்குமே முன்னெல்லாம் தெரியாது. எனக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பித்து நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு பலன் ரொம்பவே அதிகம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் பொய் சொல்கிறேன்னு தெரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் போடும் போதுமே வந்து ஆனால் நம்பிக்கையாக போடணும். இது நம்பிக்கையாக போட்டால் தான் நாம் நினச்ச காரியம் நிறைவேறும். எனக்கு வந்து நான் இந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கு ஒரு வேண்டுதலை வச்சு நான் போட்டுட்ருந்தேன். அது வந்து எப்போ நடக்கும்னு தெரியாத அளவுக்கு இருந்தது. நடக்குமா நடக்காதான்ற அளவுக்கே இருந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு 1 to 2 மாதத்துக்குள்ளேயே அதுக்கான ரிசல்ட் கிடச்சிடுச்சு. நான் அதனால தான் இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். நான் நீங்களும் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் சாமிக்கு எல்லாம் தீபாராதனை காட்டிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் கந்தசஷ்டி கவசம் எனக்கு படிக்க தெரியாது, அதாவது அந்த வாயில் அந்த வார்த்தைகள்லாம் நுழையாது. சரி, அதனால் நான் அதை வந்து ஃபோனில் போட்டு விட்டுட்டு உட்காந்து கூடவே அதை பாடிட்டு இருந்தேன். கந்தசஷ்டி கவசத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் என்னோடய வேலையை கண்டினியூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து அமாவாசை இல்லைங்களா, தை அமாவாசைக்கு நம்ம செய்யணுமே, அதுக்கான ப்ரிப்பேரிங் எல்லாம் முன்னாடியே பண்ணி வச்சுட்டேன். நைட்டே எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டா காலையில் எழுந்த உடனேயுமே சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலையில் அவங்க வேலைக்கு போகிறதுக்குள்ளேயே செஞ்சிடணும் அப்படின்றதுக்காகவே எல்லாமே எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு தான் நைட்டு படுக்க போனேனே, தூங்குறதுக்கு போனேனே. நான் சொன்ன அந்த பெண்களுக்கான வேலையை இன்னொரு தடவை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு கிழிஞ்ச துணி அடித்தாலும் கூடமே அவங்க சம்பாதிக்கலாம். எடுத்தோடனே நமக்கு டைலரிங் மாதிரி ஃபுல்லாக எல்லாமே செய்யணும்னு எதிர்பார்க்காம சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டைலரிங் ஒர்க்கை கண்டினியூ பண்ணி நம்ம ரிலேட்டிவ்ஸ் ட்ரெஸ்ஸுங்களை தைச்சாலே போதும், அதுக்கான வருமானம் நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகவே முன்னேறலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ட்ரெஸ்ஸுங்க தைச்சி பழகலாம். இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் முன்னேற முடியும். எடுத்தோடனே நம்ம இன்னொருத்தர் ஜாக்கெட்டை வாங்கி தைச்சிட முடியாது, அதுக்கு ட்ரைனிங்லாம் நம்ம வேணும். அதை நம்ம இப்படி பழகுனா தான் நமக்கு அதெல்லாம் தெரிய வரும். ஒரு 1 ஹவர் அதுக்குன்னு ஒதுக்கிட்டு நீங்கள் கிளாஸ்க்கு போனால் கூடமே கொஞ்சம் பழகிடும் சீக்கிரம்.
அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் துணிங்க பார்க்கணும், அப்புறம் அம்மா துணி, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தைக்க பழகுனா ஃபஸ்ட்டு வெளியே கொஞ்சம் ஓரம் அடிக்க வாங்குங்க. நைட்டிஸுங்க ஓரம் அடிக்கலாம். ஒரு நைட்டிஸ்க்கே 30லேருந்து 40லேருந்து 50 கூட வாங்குறாங்க ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி நிறைய நீங்கள் தைக்க கொஞ்சம் கொஞ்சமாக பழகி அதை வாங்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு கையில் நிறைய காசு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.